வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்காவில் ஒரே ஒரு புல்லட் ட்ரெயின் கூட இல்லை, ஏன் எதுக்கு அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். உலகத்தின் வல்லரசு நாடா இருக்கக்கூடிய அமெரிக்காவில் ஏன் ஒரு புல்லட் ட்ரெயின் கூட இல்லை அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பரபரப்பான காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் மிகவும் வேகமாக ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னா விமானம், விமானத்துக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ட்ரெயின் சேவை தான் அதிகப்படியா பார்ப்பாங்க. அதுலயும் ரொம்ப வளர்ந்த நாடுகள் கிட்ட பாத்தீங்கன்னா புல்லட் ட்ரெயின், அதாவது அதிவேகமாக இயங்கக்கூடிய ட்ரெயின், கிலோமீட்டருக்கு 450, 500, 600, 700 வரைக்கும் இப்போ வந்து போயிட்டாங்க. அதுலயும் ஹைப்பர் லூப்பர் ட்ரெயின்லாம் வந்து இப்போ அந்த அந்த கட்டமைப்புலாம் பாத்தீங்கன்னா 1000 கிட்ட போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அதுலயும் குறிப்பா நம்ம இந்தியாவில கூட பாத்தீங்கன்னா இந்தியா வல்லரசு நாடா வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்படி வளரக்கூடிய நம்ம இந்தியாவில கூட புல்லட் ட்ரெயின் வந்து இன்னும் அடுத்த 2-3 ஆண்டுகளுக்குள்ளாக புல்லட் ட்ரெயினை வந்து லான்ச் பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் உலகத்தின் வல்லரசு நாடா இருக்கக்கூடிய அமெரிக்காவில் ஒரே ஒரு புல்லட் ட்ரெயின் கூட கிடையாது அப்படின்ற ஆச்சரியமூட்டும் தகவலை படிக்கும் போது உண்மையா பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன் வந்து அவங்க அந்த புல்லட் ட்ரெயினை ஏத்துக்கல, ஏன் வந்து வல்லரசு நாடா இருந்தும் புல்லட் ட்ரெயின் அமெரிக்காவில இல்லை அப்படின்றத நாம பார்க்க போறோம். ஸோ முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 71 மாகாணங்கள், அதாவது பாத்தீங்கன்னா அங்க அமெரிக்கா வந்து 71 மாகாணங்களை கொண்ட மாகாணம் இருக்கு. அதுல ஒரே ஒரு மாகாணத்தோட பாத்தீங்கன்னா அதிவேகமாக இயங்கக்கூடிய ரயில் சேவை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுல முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், 250 கிலோமீட்டருக்கு மேல வேகமா செல்லக்கூடிய ஒரு ட்ரெயின், அதாவது பாத்தீங்கன்னா ரயில் போக்குவரத்தை அவங்க விரும்புவதாகவே தெரியல. ஒண்ணு, அது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயமா பார்க்கப்படுது அமெரிக்காவில். அங்க இருக்கக்கூடிய மக்களும் பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதிவேக ட்ரெயின் சேவையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற விஷயத்த அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய எதிர்ப்பாகவும் இருக்கு. அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா மக்களோட ஒன்றிணைஞ்சு இருக்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து முன்னெடுக்கல. இன்னொரு காரணம் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, அமெரிக்கர்கள் வந்து அதிகப்படியான கார் விரும்பிகள், அதாவது கார்ல டிராவல் பண்றதுதான் அமெரிக்காவில இருக்கும் அதிகமா விரும்புவாங்க. ரொம்ப லாங், அதாவது நம்ம கன்னியாகுமரிக்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு வரணும்னா கூட ஜாலியா கார்லயே போய் கார்லயே வரணும் அப்படின்னு. ஏன்னா அவங்களுடைய சாலை போக்குவரத்து அந்த அளவுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு கன்னியாகுமரிக்கு அவங்க வந்து காலையில கிளம்பி போயிட்டு ஈவினிங் வேலையை முடிச்சு வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்போ அவங்க எந்த அளவுக்கு வேகம் போகக்கூடிய விதத்துல அந்த சாலையில கட்டமைச்சிருவாங்க பாருங்க. அதனால மெயின் முக்கியமான விஷயமா பார்க்கப்படும். இதுக்கு அடுத்தபடியா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகப்படியா அவங்க பிளைட்டை தான் அதிகப்படியா லைக் பண்றாங்க. இதனாலதான் அமெரிக்கால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சர்வதேச விமான நிலையம் அப்படி கணக்கு பார்த்தாலே 5000 விமான நிலையங்கள் அமெரிக்காவில இருக்கு. இது மட்டும் இல்லாம பிரைவேட் செக்டர், அதாவது தனிப்பட்ட முறையில் விமான நிலையம் வச்சிருப்பாங்களே பிரைவேட்டா, அப்படிலாம் பாத்தீங்கன்னா 9000க்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள் வந்து இருக்கு. அதாவது விமானம் தரையிறங்கலாம் ஏறலாம். ஸோ நிறைய பேருக்கு அங்க சொந்தமாவே பிளைட் இருக்கிறதுனால இந்த புல்லட் ட்ரெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வசதி அவங்களுக்கு தேவைப்படலை. ஒண்ணு அவங்க பிளைட்ல போயிடுவாங்க, இல்ல அதுக்கு அடுத்தபடியா போகணும்னு சொன்னா அவங்க கார் தான் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ரொம்ப காஸ்ட்லியான, ரொம்ப லக்ஸரியான காரு, ரொம்ப ஆடம்பர வசதியோட இருக்கக்கூடிய கார்கள் வந்து அங்க அதிகப்படியா இருக்கிறதுனால அதிவேகமாக இயங்கக்கூடிய கார்களும் அங்க இருக்கு. ஸோ அதை தான் அவங்க லைக் பண்றாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அதனாலதான் அப்போதுல இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா அமெரிக்கால ஒரே ஒரு புல்லட் ட்ரெயின் கூட கிடையாது. இடையில பாத்தீங்கன்னா ஒரு புல்லட் ட்ரெயின் ரெண்டு இடத்துல வந்து புல்லட் ட்ரெயினை லான்ச் பண்ணணும், புல்லட் ட்ரெயினை மக்களுக்கோட பயன்பாட்டுல கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாங்க. கலிபோர்னியால இருக்கக்கூடிய சான் பிரான்சிஸ்கோல இருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் இந்த பாதையும், மற்றொன்று பாத்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருந்து லாஸ் வேகோஸுக்கு இருக்கக்கூடிய இரண்டு வழித்தடங்கள் வந்து இந்த புல்லட் ட்ரெயின் சேவையை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு அமெரிக்காவில இதை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்திருக்கக்கூடிய அதிபர் ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா அந்த திட்டத்தையும் கைவிடப்படுவதாக அறிவிச்சிருக்காரு. அதாவது கண்டிப்பா இந்த திட்டமும் நிறைவேறாத ஒரு திட்டமா தான் இருக்கு, கேள்விக்குறியா இருக்கு. கண்டிப்பா புல்லட் ட்ரெயின் அமெரிக்கால வருமா அப்படின்றது உண்மையா ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ உலகத்தில் கூடிய பல நாடுகள்ல புல்லட் ட்ரெயின் சேவை இருந்துகிட்டு இருந்தாலும் அமெரிக்காவில், அதாவது வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்க நாட்டுல ஒரே ஒரு புல்லட் ட்ரெயின் இல்லை அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க தேவைப்பட நினைக்கிறேன். உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோ. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அற்புத விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.